Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 57. உண்மை என்பது வெளியில் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்றல்ல, உள்ளுக்குள் இருக்கும் ஒன்றை உணர்ந்து அறிவதே. ஓஷோ வரிகள். கிருஷ்ணவேணியை அதட்டி மிரட்டி போய் உறங்கச் செய்துவிட்டான் ரகு. கீர்த்தி, ஜோஷி, ஹர்ஷி மூவரும் ஹாலில் அமர்ந்து தமது வேலைகளை செய்து கொண்டிருக்க ரகுவும் ஜெயராஜும் அலுவலக அறையில் இருந்தனர். இருவரும் வேலையில் மூழ்கியிருந்த நேரத்தில் நடுவில் ஜெயராஜ் நிமிர்ந்து சுவற்றில் இருந்த கடிகாரத்தை பார்க்க அதன் அர்த்தம் உணர்ந்த முருகவேலை அழைத்தான் ரகு. சொல்லுங்க சார். மீரா இன்னும் வரலையா அண்ணா? இன்னும் இல்லையே சார். 10:30 ஆயிடுச்சே, உள்ளே போய் பாருங்க அண்ணா. என்னை உள்ளே விடுவாங்களா சார்? நான் லைன்லேயே இருக்கேன், நீங்கள் போங்க, நான் பேசிக்கிறேன். சரி சார். முருகவேல் சென்று விசாரிக்க மீரா அப்பொழுதே கிளம்பி சென்று விட்டதாக தகவல் வந்தது. அதை கேட்டு திகைத்தவன் அவசரமாக மறு கையால் ஜெயராஜின் செல்போனை எடுத்து மீராவை அழைத்தான். ரிங் சென்று கொண்டே இருக்க யாரும் அழைப்பை ஏற்கவில்லை. மனம் சட்டென்று பதறிவிட அவசரமாக எழுந்தான். மாமா, நான் வெளியில போயிட்டு வந்துடுறேன். என்னாச்சு மாப்ள? ஒன்றுமில்லை மாமா, வெயிட் பண்ணுங்க. மீரா எங்க மாப்ள? அவன் கூறினான். பதறிவிட்டார் அவர். நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன் மாமா சொல்லிக்கொண்டே அவர் பதிலை எதிர்பார்க்காமல் வேகமாக வாயிலை நோக்கி சென்றான். அவன் பின்னாலேயே சென்றவர், இருங்க மாப்ள, கதிர் மாப்பிள்ளையோட கார் எடுத்துட்டு வா என்று கட்டளையிட்டார். இருவரின் பதட்டத்தையும் கண்ட மூன்று சகோதரிகளும் ஒருவரை ஒருவர் புரியாமல் பார்த்து கொண்டனர். ரகு காரில் ஏற தயாராக வாட்ச்மேன் கேட்டை திறந்தான். சரியாக உள்ளே நுழைந்தது அந்த லம்போர்கினி. அதை கண்டு காரில் ஏறாமல் அப்படியே நின்றான் ரகு. சர் என்று உள்ளே வந்து நின்ற காரிலிருந்து இறங்கினான் சேரலாதன். ரகு அவனிடம் செல்ல அவனை கண்டு கொள்ளாமல் அந்த பக்கமாக சென்று பின்பக்க கதவை திறந்தான். அதற்குள் ஜெயராஜும் பதட்டத்தோடு அங்கே வந்து விட்டார். பின்பக்கத்திலிருந்து மீராவை வெளியில் இழுத்தான் சேரலாதன். அவளோ அரை மயக்கத்தில் இருந்தாள். அதை கண்டு பதறிய ரகு, ஐயோ மீரா என்று வேகமாக அவள் அருகில் விரைந்தான். என்னடா பண்ண என் பொண்ண? ஜெயராஜ் கர்ஜித்தார். சேரலாதன் எதுவும் பேசும் முன், மாமா பேசாம இருங்க, அவன் எதுவும் பண்ணியிருக்க மாட்டான் என்று சொல்லிக்கொண்டே மீராவை தன்னிடம் இழுத்து கொண்டான் ரகு. கொஞ்சமாக கண்களை திறந்து ரகுவை பார்த்தவள் ரகு என்று சொல்லிக்கொண்டே அவன் மேல் சாய்ந்து கொண்டாள். ஐயோ என்னடா ஆச்சு உனக்கு? இருங்க மாமா, இங்க எதுவும் பேச வேண்டாம், வாங்க உள்ளே போய் பேசலாம் என்றவன், நீங்களும் வாங்க என்றான் சேரலாதனிடம்.
முருகவேலை அழைத்து மீரா வீட்டிற்கு வந்துவிட்டதை தெரிவித்துவிட்டு அவரை திரும்பி வரச் சொல்லிவிட்டான். உள்ளே வந்த சேரலாதன் கால் மேல் கால் போட்டு திமிராக அமர்ந்தான். மீராவை பிடிக்க வந்த ஜெயராஜை தடுத்து தனக்குள்ளேயே அடக்கி கொண்டான் ரகு. அவளும் அவனை கட்டிப்பிடித்து அவன் கழுத்தில் முகத்தை புதைத்து கொண்டாள். அவளை விடாமல் பற்றி கொண்டபடியே ரகு சேரலாதனை பார்க்க அவனும் இவர்கள் இருவரைத்தான் அழுத்தமாக பார்த்து கொண்டு இருந்தான். அவன் எதிரில் இருந்த சோஃபாவில் சென்று அமர்ந்து மீராவை பக்கத்தில் அமர வைத்து கொண்டான் ரகு. அவளிடம் நெருங்கிய அவள் தங்கைகளை கூட தூரமே தள்ளி நிறுத்திவிட்டு அவளை தன் கை வளைவிலேயே வைத்து கொண்டான். வெல் மிஸ்டர் ரகுநந்தன், உங்க ஒய்ஃப்க்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க போல. போதையில கூட அவங்க கிட்ட இருந்து ஒரு வார்த்தையும் வாங்க முடியல, ஏளனமாக கேட்டான். அதெல்லாம் இருக்கட்டும், எப்படி இது நடந்துச்சு? என் பொண்ணுக்கு குடிக்கிற பழக்கமே கிடையாது. நிச்சயமா அவளுக்கு தெரியாமத்தான் யாரோ கொடுத்துருப்பாங்க. நான் தான் கொடுத்தேன், ஜெயராஜ் முடிக்கும் முன் கூறினான் சேரலாதன். டேய், பாய்ந்து அவன் சட்டையை பற்றினார் ஜெயராஜ். உன்னை என் மனசுல எந்த இடத்துல வச்சிருந்தேன் தெரியுமா? நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சேரலாதன் எதுவும் சொல்லும் முன் முந்திக் கொண்டான் ரகு. மாமா, இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. அவனை உங்க மனசுல அதே இடத்துலயே வச்சுக்கோங்க. நிச்சயமா இதை அவர் பண்ணியிருக்க மாட்டாரு. அவர் மேல இருந்து உங்க கையை எடுங்க, அழுத்தமாக கூறியவனை அதைவிட அழுத்தத்தோடு பார்த்தான் சேரலாதன். ஓஹோ, என் மேல அவ்வளவு நம்பிக்கையா? கிண்டலான புன்னகையோடு கேட்டான். மாப்பிள, அவனே சொல்றானே. அந்த ஆண்டவனே சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் மாமா. அதை கேட்டு சேரலாதனின் முகம் இறுகியது. உங்க மீரா சொன்னா நம்புவீங்கல்ல என்றவன், மீரா, உனக்கு ஜூஸ் கொடுத்தது யாரு என்றான். அவள் ஒரு முறை சேரலாதனை பார்த்துவிட்டு பின் ரகுவை பார்த்து கூறினாள். ரகு, சேரா தான் எனக்கு ட்ரிங்க்ஸ் கொடுத்தான். ஆனா அதுல ஏதோ கலந்திருந்தது போல, எனக்கு தெரியல ரகு. விடு மீராமா, அவருக்கே அது தெரிஞ்சிருக்காது என்றவனை இன்னும் இறுக்கமான முகத்தோடு பார்த்தான் சேரலாதன். எனக்கு தலை ஒரு மாதிரி வலிக்குது ரகு. காலையில சரியாகிடுமா? வேணும்னா நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறியா? நீங்களும் வாங்க ரகு. நான் கொஞ்ச நேரம் சேரன் சேர்கிட்ட பேசிட்டு அவரை அனுப்பிட்டு வரேன். யார் இதை பண்ணதுன்னு தெரியணும் இல்ல? அதை விட சேரலாதன் சார் யாரை காப்பாற்ற ட்ரை பண்றாரு? அப்படி இவர் தன்மேலேயே பழிய போட்டுக்கிற அளவுக்கு இதை பண்ணது யாருன்னு நான் கண்டுபிடிக்க வேண்டாமா? கண்களில் கோபத்தை தேக்கி அவன் பார்த்த பார்வையில் எல்லோருக்குமே ஒரு நொடி இதயம் துடிப்பது நின்று போனது. ஆனால் சேரலாதன் அசராமல் அமர்ந்திருந்தான். ரகுவின் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்தாள் மீரா. நோ ரகு, சேரா காப்பாத்த ட்ரை பண்றான்னா அந்த ஆளை நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க, விட்டுடுங்க. வேகமாக எழுந்து அவர்கள் அருகில் வந்தான் சேரலாதன். ஏய், இங்க வாங்க 3 பேரும், அதிகாரமாக சொடக்கிட்டு அவள் தங்கைகளை அருகில் அழைத்தான். அவர்கள் புரியாமல் வந்து நின்றனர். உங்க அக்காவை பிடிங்க என்றவன் மீராவை ரகுவிடமிருந்து பிரித்து தள்ளினான். அவளோ இன்னும் இறுக்கமாக ரகுவின் சட்டையை பற்றி கொள்ள, பயப்படாத, உன் புருஷனை நான் எதுவும் பண்ணிட மாட்டேன் என்றான். உரக்க சிரித்தாள் மீரா. தான் உருவாக்கின சிற்பத்தை தானே யாராச்சும் சிதைச்சிடுவாங்களா என்ன?
குழறலாக கூறினாலும் எல்லோருக்கும் நன்றாகவே புரிந்தது. அதில் கோபம் கொண்டு ஆ என்று கத்தி தன் தலையை அழுந்த கோதிக்கொண்டான் சேரலாதன். இன்னும் கோபத்தோடு நெருங்கி மீராவின் கையை ரகுவிடமிருந்து பிரிக்க பார்க்க, இரு சேரா என்று விட்டு மென்மையாக மீராவின் விரல்களை தானே தன் சட்டையிலிருந்து எடுத்து விட்டான் ரகு. இருமா வரேன், சேரா சார் என் மேல ஏதோ கோபமா இருக்காரு ஏளனமாக கூறினான். மீரா நகர்ந்து அமர்ந்து கொள்ள அவள் தங்கைகள் அவளை அவசரமாக தாங்கிக் கொண்டார்கள். ரகுவின் ஏளனம் கண்டு சேரலாதனின் கோபம் இன்னும் கூடியது. அவன் சட்டையை பிடித்து எழச் செய்ய அவன் நிற்க ஒரு நொடி தடுமாறினான். ஐயோ மாப்ள! ஜெயராஜ் பதறி அருகில் வர அவரை கை நீட்டி தடுத்தான் சேரலாதன். பதறாதீங்க அங்கிள், அதெல்லாம் உங்க மாப்பிள்ள நல்லாவே பேலன்ஸ் பண்ணுவார். அவன் சொல்லி முடிக்கும் முன்பே சமாளித்து நின்று தன் ஸ்டிக்கை பிடித்து வலுவாக நின்று கொண்டான் ரகு. அதை கண்டு ஏளனமாக நகைத்து, பாத்தீங்க இல்ல என்றான் சேரலாதன். ரகுவின் சட்டையிலிருந்து கையை எடுக்காமல், சொல்லு, நான் தான் இதை பண்ணேன்னு நானே சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் நீ நம்ப மாட்டேன்ற என்றான். ஏன்னா நீ இதை பண்ணியிருக்க மாட்ட. இன்னும் அவன் சட்டையை நெருக்கினான். இந்த நம்பிக்கை தான் எப்படின்னு கேட்குறேன். நான் ரொம்ப வருஷமா இந்த ஊர்லேயே இல்லை. வந்ததுக்கு அப்புறமும் உன்னை பார்த்ததோ பேசினதோ பழகினதோ இல்லை. அப்படி இருக்கும்போது என்னை எப்படி இவ்வளோ நம்புற? அப்போ நான் இல்லாதப்பவும் என்னை கண்காணிச்சுக்கிட்டு இருந்தியா? சொல்லு, எதுக்கு? எனக்கு இப்போவே ரீசன் தெரியணும். நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. ஏய் போதும் நடிச்சது, என்னை வெறி ஏத்தாத, சாவடிச்சிடுவேன். போன வாரம் நீ பண்ணது எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? ரகுவின் முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. ஜெயராஜும் குழப்பத்தோடு பார்த்தார். போன மாசம் எனக்கும் அந்த விபி இன்டர்நேஷனல் ஹோட்டல் அலெக்ஸுக்கும் நடந்த பிரச்சனையில அவன் என் ஹோட்டலோட ரெப்புடேஷனை காலி பண்ணணும்னு நினைச்சிருக்கான். அதுக்கான போன வாரம் என் ஹோட்டலில் ட்ரக் டீலிங் நடக்கிறதா கிரியேட் பண்ண நினைச்சதை அனானிமஸ் கால் மூலமா எனக்கு அவேர் பண்ணது நீ தான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். சொல்லு, நீ ஏன் அதை பண்ண? அவன் என்ன என்ன பண்ணா உனக்கு என்ன? அலெக்ஸுக்கும் எனக்கும் பிரச்சனை நடந்த நாள்ல இருந்து அவன் என்னை எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு அவனோட ஆக்டிவிட்டீஸை கண்காணிக்க நீ அப்பாயிண்ட் பண்ண ஆள் இப்போ ஏன் கஸ்டடியில்? அவன் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான். ஏன் எனக்காக இவ்வளோ யோசிக்கிற? சொல்லு, உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? வெறி கொண்டவன் போல் கத்தினான் சேரலாதன். ஜெயராஜிற்கும் இந்த தகவல்கள் புதிது என்பதால் அவரும் அதிர்ச்சியாக ரகுவை பார்த்தார். இதோ இவளுக்கு தெரியாம நீ எதுவும் பண்ண மாட்டே இல்ல? அதுதான் போதையில தானே இருக்கா, இவகிட்ட கேட்டு பாப்போம்னு கேட்டா வாயை திறக்க மாட்டேன்றா. கோபத்தோடு பல்லை கடித்தான் சேரலாதன். ரகுவின் சட்டையிலிருந்த கையை எடுத்தவன் எங்கோ பார்வையை செலுத்தி ஏதோ உணர்வை அடக்க முயற்சித்துக் கொண்டிருந்தான். கொஞ்சம் அதட்டி கேட்டதும் சுன்னுன்னு சொன்னான். அந்த பேர் எப்படி இவளுக்கு தெரியும்?
சட்டென்று ரகு பார்வையை தாழ்த்தி கொள்ள இப்பொழுது அவன் கன்னத்தை வன்மையாக பற்றி தன்னை பார்க்கச் செய்தான். அப்போ உனக்கும் தெரியுமில்ல? நீ சொல்லிதான் அவளுக்கு அது தெரியுமா? சொல்லு, உனக்கு எப்படி தெரியும்? கோபமாக கேட்க ஆரம்பித்தவனின் குரல் மெல்ல உடைந்தது. அது என் அத்தை மட்டும் என்னை கூப்பிடுற பேர். அவங்க இறந்தப்போ அந்த பேரும் கூடவே இறந்துடுச்சு. வேற யாரும் இது வரைக்கும் என்ன அப்படி கூப்பிட்டது இல்லை. அதுக்கப்புறம் நான் கூப்பிட விட்டதில்லை. சொல்லு, என் அத்தை இருக்கும்போதே உனக்கு என்ன தெரியுமா? எனக்கு உன்னை பார்த்ததா ஞாபகம் இல்லையே. யார் நீ? இப்போது அவன் கண்கள் கலங்க துடித்து கொண்டிருக்க தன் கன்னத்திலிருந்து அவன் கையை விடுவித்தான் ரகு. இப்போது அவன் கண்களில் திமிர் ஏளனம் எல்லாம் மறைந்து அன்பு மட்டுமே பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. மென்மையாக சேரலாதனின் கன்னம் வருடி, நீ என் சாமிடா என்றான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.